அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதிட சாம்ராட் மகேஷ் ஐயர். நான் நிறைய சொன்ன விஷயத்தில் இன்றைக்கி பிரமாதமாக போயிட்டுருக்கிறது பூஜை அறையை பற்றி. ஏன்னா பூஜை அறை எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேருக்கு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி நிறையா பேர் சார் இந்த படம் எங்கே சார் விற்கிறது, இந்த படம் எங்கே சார் விற்கிறது அப்படின்னு கேட்டிருந்தா. இப்போ நானே வந்து ஒரு வெப்சைட்டில் வந்து இந்த தாஞ்சூர் பெயிண்டிங்கெல்லாம் இன்னி வந்து கொடுக்க போகிறேன். யாராவது புக் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கிறா கூட நீங்கள் கீழே இருக்கிற எண்ணுக்கு ஃபோன் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப தத்ரூபமான சில படங்கள், அதாவது புராணங்களில் சொன்ன படங்கள் நம்ம வந்து தாஞ்சூர் பெயிண்டிங் மாதிரி நம்ம வந்து கொடுக்குறோம். ஏன்னா அவ்வளோ விசேஷங்கள் படங்களில் இருந்துட்டுருக்கு. சார் பூஜை அறை வந்து ஒரு சக்தி வாய்ந்ததாக மாறுறதுக்கு எந்த திரவியங்களை போட்டு அங்கே வச்சுருந்தா ரொம்ப விசேஷம் நிறையா பேர் கேட்டிருந்தது. அதாவது பூஜை அறைங்கிறது பார்த்துட்டேன் அப்படின்னா அந்த தெய்வம் இருக்கக்கூடிய இடம். யாரெல்லாம் திருப்பதிக்கு போயிருக்கல், நான் போயிருக்கேன் அப்படின்னு நிறையா பேர் மனசில் சொல்லி கையை தூக்குவா. எஸ், நீங்கள் பழனி முருகன் கோயிலில், திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோயிலில், பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலில், பக்கத்தில் இருக்கிற முருகர் கோயிலில், பக்கத்தில் இருக்கிற சிவாலயங்களில், அம்பாளுடைய ஆலயங்களுக்கு போனால் அந்த கர்ப்ப கிரகம்னு சொல்லுவாள். அந்த கர்ப்ப கிரகம் பக்கத்தில் போனோடனே அப்படி மனம் கமலும். என்ன சார் அப்படி ஒரு மனம் அங்கே, எனக்கு என்னன்னே புரியல. பாருங்கள், பால் அபிஷேகம் பண்ணுறேன், பால் வந்து அப்படியே அங்கெல்லாம் கீழே ஒட்டி இருந்ததுன்னா அது வந்து ஸ்மெல்லு தானே வரும். தண்ணியை போட்டு கழுவுறா. இருந்தாலும் அந்த இடத்துல என்ன பண்ணுறான்னா இந்த சுவாமிக்கு சந்தனாதி தைலம்னு ஒன்று தடவுவா. இந்த சுவாமி விக்கிரகம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த விக்கிரகத்தில் சந்தனாதி தைலம்னு ஒன்று தடவுவாங்க. அந்த சுவாமிக்கு வந்து விக்கிரகத்தில் தடவுவா. இது வந்து நான் வந்து சுவாமியினுடைய படம் விக்கிரகம் வீட்டில் வச்சுருந்தா நீங்கள் லேசாக அந்த சந்தனாதி தைலத்தை தடவலாம். நம்பர் 1. நம்பர் 2 என்னென்னா புனுகு. இந்த புனுகு எப்பவுமே கடையில் வைக்கும். வசியத்துக்கு உண்டானது, அற்புதமான சக்தி வாய்ந்தது. இந்த புனுகு வாங்கி தடவுறது ரொம்ப விசேஷம். ஜவ்வாது, இந்த ஜவ்வாது வந்து வாசன திரவியங்கள் அவ்வளோ சிறப்பு உண்டு. அதே பன்று பார்த்துட்டேல அப்படின்னு சொன்னால் இந்த புனுகு, ஜவ்வாது, ஏலக்காய் மாலை, சுவாமி ரூமில் அந்த ஏலக்காய் மாலை இருந்தாலே அவ்வளவு சிறப்பு. ஏற்கனவே நான் வந்து ஃப்ரான்ஸிலேருந்து ஒரு ஏலக்காய் மாலையை பற்றி உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக போட்டிருப்பேன். ஏலக்காய் மாலை போடுறது ரொம்ப விசேஷம். நம்ம வந்து கோயிலில் சுவாமிக்கு போட்டதை எடுத்து வீட்டில் சுவாமிக்கு போட்டோம்னா ரொம்ப சிறப்பு. நம்ம கழுத்தில் போட்டது போடக்கூடாது, சுவாமிக்கு போட்டதை எடுத்து வீட்டில் சாத்தினோம்னா அவ்வளோ சிறப்பு உண்டு. ரெண்டாவது, அடுத்தது பார்த்துட்டேல அப்படின்னு சொன்னால் பச்சை கற்பூரம். நீங்கள் அந்த தண்ணி துடைக்கிறேல் பார்த்தல, அதில் 2 பச்சை கற்பூரம் போட்டு அந்த பச்சை கற்பூரத்தை வச்சு நீங்கள் அந்த இடத்த தொடச்சி வச்சோம்னா அவ்வளோ சுத்தமாக இருந்துட்டு இருக்கும். தீர்த்தத்தில் 2 பச்சை கற்பூரம், 2 ஏலக்காய் கண்டிப்பாக போடுங்க. எப்போவுமே தீர்த்த பொடின்னு இப்போ கடையில் விற்கிறது ரொம்ப விசேஷம், ரொம்ப நன்னா இருக்குது. நீங்கள் அந்த தீர்த்த பொடியை வந்து உங்கள் வீட்டில் விக்கிரகம் இருந்ததுன்னா அபிஷேக தீர்த்தத்தில் விட்டு அபிஷேகம் பண்ணி முடித்தோன்னா அது வீடு ஃபுல்லாக தெளிச்சு விட்டால்னாலே போதும். நீங்கள் உண்மையாக நீங்கள் நம்பினா நம்புங்க, நம்பாட்டி வேண்டாம். அந்த வீட்டில் ஒரு தெய்வீக சக்தி 100ல் 200% வரும். யார் உங்கள் வீட்டுக்கு வந்தாலும் என்னங்க இவ்வளோ அற்புதமாக மணக்குது அப்படின்னு சொன்னால், இதே சேனலில் நான் சொல்லியிருக்கேன், வீட்டில் வந்து ஏலக்காய் பச்சைக்கல் போகிற வைங்க, அது ஒரு பெரிய சிறப்பாக கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஒரு அம்மா வந்து என்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்திருந்தப்போ அவள் சொன்னான், சார் நீங்கள் சொன்ன மாதிரியே ஏலக்காய் பச்சைக்கல் போகிறேன், எங்கள் வீட்டில் ஒரே காசு இல்லாத பிரச்சனை இருந்தது சார். அவர் போனார், போய் அவருக்கு ஒரு கான்ட்ராக்ட் கிடச்சிது சார். உண்மையாகவே 3 மந்த்ஸுக்கு எங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை சார். இந்த சின்ன பரிகாரம் இவ்வளோ பெரிய மாற்றம் கிடச்சிது. அந்த காசை வாங்கிட்டு தான் சார் உங்கள்கிட்ட ஜாதகமே பார்க்க வந்தேன். நான் பெருமையாக இருந்தது, சந்தோஷமாக இருந்தது, மன திருப்தியோடு இருந்தது. ஏன்னா இதைத்தான் நான் உங்களுக்கு ஃபஸ்ட்லேருந்தே சொல்லின்னு இருக்கேன். அதனால் இன்றைக்கி நிறைய இடங்களில் பார்த்தலன்னா ஃப்ராக்ரன்ஸுன்னு சொல்லுவாள். நம்ம ஏதோ நகைச்சுவையாக சொல்கிறோம், சார் ஜவ்வாது சொல்கிறாரு, அதை சொல்கிறாரு, இதை சொல்கிறாரு, ஃப்ராக்ரன்ஸுன்னு சொல்லுவாள். ஒரு மூடு, ஒரு மனுஷனுடைய சிந்தனை, ஒரு மனுஷனுடைய எண்ணம், ஒரு மனுஷனுடைய ஒரு எண்ணத்தை மாற்றக்கூடிய சக்தி வந்து அந்த ஃப்ராக்ரன்ஸுக்கு வந்து இருக்குது. அதுலேயும் சந்தனம் வாசம் பார்த்தோம்னா அவ்வளோ சிறப்புகள் உண்டு. ஒரு மனிதனுடைய வெறுப்புக்கு கூட இந்த ஃப்ராக்ரன்ஸ் இருக்கும். எனக்கு ரோஸ்னால் பிடிக்காதுன்னா அப்பா என்னப்பா ரோஸ் இவ்வளோ வாசம் அடிக்குதுன்னுவாங்க. சில பேர் வெண்ணிலானா பிடிக்காது, சில பேருக்கு பார்த்துட்டீங்கன்னா இந்த பூனா பிடிக்காது, சில பேருக்கு அந்த வாசமே இரிட்டேட் ஆகும். அந்த மாதிரி ஒரு மனிதனுடைய குணத்தையும் மாற்றக்கூடிய சக்தி இந்த வாசனை திரவியங்கள் இருக்குது. அப்போ இந்த பூஜா ரூம் வந்து எவ்வளவு தெய்வ கமலமும் தெய்வ மகிமையும் இருந்ததுன்னா அந்த இடம் எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்க. அந்த மாதிரி நான் திருப்பதி சுவாமியை தரிசனம் பண்ணிவிட்டு சுவாமிக்கு வந்து அந்த தொடச்சி முடித்ததுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான நபர்கள் போனால் இது வந்து கண்டிப்பாக இருக்கும். நான் வந்து நிறைய VVIPs கூட வந்து போயிருக்கேன். அங்கே போயிட்டு சுவாமி அப்படி தொடச்சி எடுத்து அந்த இதை எடுத்து அப்படி முகத்துக்கிட்ட கொண்டு வருவா. அடா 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 கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்துட்டேல் அப்படின்னு சொன்னால் ஒரு 7 8 நாள் 9 நாளைக்கு அது அப்படியே அந்த அந்த மனம் வந்து இருக்கும். உண்மையாக சார், சத்தியமாக இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு விசேஷமாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து பச்சை கற்பூரம், அதே போன்று இந்த தீர்த்த பொடி, நம்ம வந்து சுவாமிக்கு அபிஷேகம் பண்ண தீர்த்தத்தை வீட்டில் புரோக்ஷணம் பண்ணி பாருங்கள், ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி புனுகு, இந்த சுவாமி விக்கிரகத்துக்கு இல்லை படத்துக்கு இருந்தால் புனுகு லேசாக எடுத்து தடவி பாருங்க. அதே போன்று ஜவ்வாது, இந்த ஜவ்வாது வந்து லேசாக அந்த தண்ணியில் போட்டு எடுத்து தொடச்சி பாருங்க. அதே போன்று பார்த்துட்டுனா ஏலக்காய் பச்சை கற்பூரத்தை போட்டு அந்த இடத்துல முழுக்க மொழுகி பாருங்க. ரொம்பவுமே விசேஷகரமாக இருக்கும், ரொம்பவுமே விசேஷகரமாக இருக்கும். எப்போவுமே தெய்வீக சக்தி கமலணும், அது ரொம்ப முக்கியம். மஞ்சள் தண்ணியை வீட்டில் தெளித்து விடுவாள். ஏன்னா ஆன்டிபயோட்டிக் வீட்டில் வந்து கிருமி நாசினின்னு சொல்லுவாள். அதே போன்று தான் இந்த கற்பூரத்துக்கும் பச்சை கற்பூரத்துக்கும் அவ்வளோ சிறப்புகள் உண்டு. இதை உங்கள் பூஜா மடத்துலேயும் பூஜா ரூம்லேயும் நீங்கள் வந்து இதை வைக்கிறது ரொம்ப விசேஷம். தசாங்கம் குல்குலோ தூபம் சுமந்தம் சுமனோகரம்னுவா. அந்த வாசனைக்கு அவ்வளோ விசேஷம் உண்டு. ஆக்னேயம் சர்வதேவானம், அதாவது அந்த இடத்துல வந்து தெய்வ சக்தி கமல்றதுக்கு அவ்வளோ சிறப்பு. அதனால தான் சாம்பிராணி வந்து காமிப்பாங்க. இந்த சாம்பிராணி போடுறது பால் சாம்பிராணி போடுவாங்க. நீங்கள் திருவண்ணாமலை சுற்றி வரும்பொழுது அடாடா அப்படியே அப்படியே நொந்து அந்த கிரிவலத்தில் அப்படி வரும்போது ஒரு சாம்பிராணி மணக்கம் அப்படியே ஒரு அப்படி அப்படி கிரிப்பாக எழுந்திரிச்சு நடப்பா, பா என்ன வாசம் இல்லை அப்படின்னுவா. அந்த மாதிரி அந்த சாம்பிராணி மனத்துக்கு அவ்வளோ சக்தி உண்டு. மனிதனுடைய சிந்தனையை பலப்படுத்துறதும் வலுப்படுத்துறதுக்கும் வாசனைங்கிறது ரொம்ப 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 மகத்துவம் வாய்ந்தது. உங்கள் பூஜா ரூமில் நான் சொன்னதை பண்ணி பாருங்க, நீங்களே சொல்லுவேன் சார் என்னமோ தெய்வ சக்தி நடமாடுற மாதிரியே இருக்குது, வீட்டில் வந்து செல்வங்கள் கூடி வருது, சந்தோஷங்கள் திகழ்கிறோம், நன்னா இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் உங்கள் வாயால் சொல்லுவேல். அதுதான் உண்மையும் கூட. ஆக இன்று நான் சொன்ன இந்த விசேஷ குறிப்புகளை நீங்கள் எடுத்துக்கொண்டு சுவாமி விக்கிரகம் இருந்தால் அந்த விக்கிரகத்தை பயன்படுத்துங்க. அப்படி இல்லைன்னா படம் இருந்தால் அந்த படத்தை வைத்து இந்த படத்துக்கு மேலே இந்த இது வைத்து அழகாக நீங்கள் சுவாமிக்கு போட்டேன்னா அவ்வளோ சிறப்புகள், தொடச்சல்னா அவ்வளோ சிறப்புகளை கொடுக்கும். வீட்டில் செல்வங்கள் கூடி வரும். நன்றி, நமஸ்காரம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரம். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோட சாம்ராட் மகேஷ் ஐயர்.